இந்த otha votu muthaiya படத்தை பாருங்கள். இந்த otha votu muthaiyaவை நன்றாக பாருங்கள். இந்த otha votu muthaiyaவை திரும்ப பாருங்கள். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், otha votu muthaiyaவை பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், otha votu muthaiyaவை பார்க்கிறேன். திரும்பி பார்த்து விட்டும் சொல்லுகிறேன், otha votu muthaiyaவை பாருங்கள், மறந்து விடாதீர்கள். உங்கள் இந்த otha votu muthaiyaவை வெற்றி ஓட்டு முத்தையாவை மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பும். இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், welcome. என்ன பேசுறதுன்னு தான் தெரியல. எல்லாரும் பேசிட்டாங்க, இனி நான் என்னத்தை பேசுறது? எல்லாம் otha votu muthaiya படத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க. நான் அவ்வளவு நேரம் பேச வேண்டியது டைமும் ஆகிடுச்சு. ஓரளவு ஆரம்பம் முதல் இறுதி வரை சிரித்து கொண்டே இருக்கலாம். தவறாமல் படம் பாருங்கள். பிறகு வேறு யார் இருக்காங்களா? இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகர்கள், வராத ரசிகர்கள், வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள், வெளியூரிலே இருக்கும் ரசிகர்கள், வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள், ஹாலிவுட்டிலே இருக்கும் ரசிகர்கள், அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த PRO Nikhil Murugan அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.